ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், என்னை பின்பற்றுங்கள், எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். மார்க்கு இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நாட்களில் மரித்தவர்களும் காயப்பட்டவர்களும் மிக பெரிய எண்ணிக்கையில் இருந்தார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி வீரர்கள் முதல் உலக மகாயுத்தத்தில் மரித்திருப்பார்கள் என்றும் இரண்டு கோடி சாதாரணமான மக்கள் பலியாயிருப்பார்கள் என்றும் கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. ஜெர்மன் தேசத்தின் சர்வாதிகாரியான ஹிட்லர் யுத்தத்திற்கு தன் படையை தலைமை தாங்கி நடத்தி சென்றான். அவனுடைய ஒவ்வொரு பேச்சும் வாலிபர்களை ஊக்கப்படுத்துகிறதாயிருக்கும். அவன் பேச பேச வாலிபரின் நரம்புகள் முறுக்கேறும், ரத்தம் துடிக்கும். முடிவில் ஹிட்லர் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் வீட்டை மறந்து பெற்றோரை மறந்து கண்மூடித்தனமாக அவனை பின்பற்றி யுத்தத்திற்கு செல்வார்கள். இயேசு கிறிஸ்துவும் உங்களை பார்த்து என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்கிறார். அவருடைய வழி நித்திய ஜீவ வழி. அந்த வழி பரலோக ராஜ்யத்திற்கு நேராய் உங்களை கொண்டு செல்கிறது. அவர் ஒருவரே ஜெயமான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் ஒருவரே உங்களை சரியாக வழிநடத்தி செல்லக்கூடியவர். இயேசு சீசர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். மத்தேயு நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். செல்வந்தனான வாலிபனை பார்த்து, நீ பூர்ண சற்குணராய் இருக்க விரும்பினால் என்னை பின்பற்றி வா என்றார். மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணவும் சீசர்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து எனக்கு பின்வாருங்கள் என்று அழைத்தார். மார்க்கு இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இயேசுவை பின்பற்றுவதினால் வரும் நன்மைகளை நீங்கள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு அவ்வளவு மேன்மையான அருமையான ஆசீர்வாதங்கள் உண்டு. இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். யோவான் எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். உலகத்தில் உள்ளவர்களை பின்பற்றுவதை பார்க்கிலும் இயேசுவை பின்பற்றுவது பல கோடி மடங்கு மேன்மையானது. பிதாவே, நாங்கள் உம்மையல்லாமல் யாரிடம் போவோம்? நீர் எங்கள் துணையாயிராதிருந்தால் இல்லாமல் போய்விடுவோமே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.